மருந்து மாத்திரை.
இல்லை, அதை பற்றி தான் கொஞ்சம் விரிவாக பேசணும். அது இப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த தலைமுறைக்கு இது தேவைப்படுது. இங்கே ஒரு திரும்ப ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ நகர எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, எனக்கு எனக்கு பொருளாதார தேவை இருக்குது, எனக்கான சொத்து இடமோ ஏதோ வீட்டில் இல்லை, ஒரு தனி மனிதராக நான் குடும்பத்தை பார்க்கணும், சம்பாதிக்கணுன்றதுக்காக நகரத்தில் வேலை இருக்குது, அங்கே நான் போகிறேன். ஊர் திரும்புதல்னு வந்துட்டாக்க இங்கே என்ன நடக்கும் அப்படின்ற கேள்வி பரவலாக எல்லாருக்கும் இருக்குது. இதுக்கு வந்து செம்மை வனம் என்ன பதிலை வந்து வச்சிருக்கு?
மிக பெரும்பான்மையாக வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் வழிகாட்டல் செஞ்சிடறோம். தொழில் வழிகாட்டல் அல்ல ஒரு சிலருக்கு வந்து இங்கேயே நிறைய செயல்பாடு இருக்கு இல்லையா, அதில் பணியில் அவங்க ஈடுபடுத்தி ஊதியம் கொடுத்துட்றோம். இப்போ ஏன்னா நம்மகிட்ட செயல் திட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா நிறையா, ஒன்றல்ல என்ன நினைவுல அவ்வளோ செயல் திட்டங்கள் நடந்துகிட்டே இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து வெளியிலேருந்து ஊதியத்துக்கு ஆள் எடுக்கிறத விட ஒருத்தருக்கு வந்து தொழில் செய்ய முடியாது, நிலம் கிடையாது, உடனே வாங்க முடியாது, ஆனால் மாத ஊதியம் வேணுன்றப்ப அவருக்கு வந்து நம்ம வந்து அவருக்கு ஊதியம் கொடுத்துட்றோம். அவங்களுக்கு ஒரு வீடு எடுத்து கொடுத்து ஊதியம் கொடுத்து, அது ஒரு செம்மை குடும்பம். அது யாருக்கோ செய்கிற மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் அதில் ஒன்றும் கிடையாது. நம்ம குடும்பம்
குடும்பத்தோடு வந்து இணையிறாங்க அவங்க. இது வந்து ஒரு பெருவாரியான மக்களுக்கு நடைமுறைப்படுத்த சாத்தியமாக இருக்குதான்னு ஒரு கேள்வி.
ஆ அது மாதிரி. ம்
ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, இந்த மரபு பள்ளி அப்படின்னு சொல்லும்போது இந்த மரபு பள்ளி வெளியில் படிச்சுட்டு போகிற அவங்களோட போயிட்டு நாளைக்கு போட்டி போட முடியுமா அப்படின்ற கேள்வி பரவலாக வந்து வைக்கப்படுது. இது செம்மை வனம் வந்து நம்ம என்ன பதில் சொல்ல வரோம்? இங்கே இருக்கக்கூடிய இந்த மரபு பள்ளியினுடைய வாழ்க்கை முறை என்ன, பாடமுறை என்ன?
முதல்ல வந்து இப்போ இந்த ஊர் திரும்புதல் பெருக்கான வழிகாட்டலை பெருவாரி மக்களுக்கு செய்ய முடியுமான்னு கேட்குறீங்களா? செய்ய முடியாது, நிச்சயமாக முடியாது. அதுக்கான காலமே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு நிம்மதியான இப்போ இருக்கக்கூடிய இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் நான் சொன்னதான் நினைவு எனக்கு. நிம்மதியான வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி நிம்மதி இருக்காது, இருந்தால் போதுன்ற இடத்துக்கு வரும் அப்படின்றது தான் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இப்போ ஓரளவு நிம்மதி இருக்கு இல்லையா? இப்போ நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம், நீங்கள் நினச்சா கிளம்பி வர்றீங்க, கொஞ்சம் பணம் புரளுது, மின்சாரம் இருக்குது. இதெல்லாம் இன்னும் ஒரு பத்தாண்டு கழிக்கு பிறகு இருக்காது.
ம்
ம் இதுக்கு எல்லாமே போராட்டம் தான் இருக்கும்.
ம்
தேவையில்லாத நிறையா இருக்கும், தேவையானது குறைவாக இருக்கும், கிடைக்கவே கிடைக்காது, இப்படி தான் இருக்கும். அப்போ காலம் கிடையாது. இந்த ஒரு பெருவாரியான கூட்டத்தை வழி நடத்துறதுக்கான பொழுது இல்லை இப்போ இப்போ இல்லை. ஏதாவது வழக்கம் போல் இறைவனுடைய அன்பு ஒவ்வொருத்தரையும் அ அரவணைக்கும். நான் செம்மையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், என்ன என் தனிப்பட்ட முறையில் என்ன சொல்கிறேன், அதுக்கான காலம் வந்து மிக குறைவாக தான் இருக்குது. அப்புறம் வந்து பெருவாரியான மக்கள் வரமாட்டாங்கன்றது தான் ஊழியே.
ம்
இப்போ நான் வெளிப்படையாக தானே சொல்கிறேன், நான் இதை இப்படி தான் ரொம்ப காலமாக சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்படி இதெல்லாம் நடக்க போகுதுன்ற இடர்களை பற்றி சொல்லிட்டு தானே இருக்கோம், நடந்துட்டு தானே இருக்குது.
ம் ம்
ஆனால் ஏன் திரும்பலை?
அதான் ஊழி, அதான் நடக்க போகுது.
அதனால தான் அதான் ஊழி, அதனால தான் அது ஊழி.
ஆ
நீங்கள் அழிவு தவிர்க்கவே முடியாது. நீங்கள் எவ்வளோ கத்துனாலும் கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
இது இந்த பூமியில் இருக்கக்கூடிய இவங்க மதிக்கக்கூடிய ஒரு ஆயிரம் பேர், அது திரைப்படக்காரங்களாக இருக்கலாம், விளையாட்டு வீரர்கள், ஆயிரம் பேர் சேர்ந்து சொல்லட்டுங்க. இந்த ஆயிரம் பேர் சொன்னால் கேட்குறவங்க ஒரு முந்நூறு கோடி பேர் இருப்பாங்க. அப்போ கூட கேட்க மாட்டாங்க, நடக்காது. அதனால் நடக்காதவே நடக்கவே போகாத ஒன்றை பற்றி நிறைய பேர் வந்துட்டா என்ன செய்யறதுன்ற அக்கறையெல்லாம் நமக்கு தெரியும், அது நடக்காதுன்னு. வர்றவங்கள எப்படி வழி நடத்துறது, அவ்வளோதான். அவங்க வரக்கூடாது, பெருவாரி மக்கள் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கல, அப்படி புரிஞ்சிக்கூடாது. அது அப்படி நிகழ போகிறது இல்லைன்னு நான் சொல்கிறேன். அப்படி நிகழலை, நிகழ போகிறதில்லை. இது மக்கள் மனநிலை அப்படி தான் இருக்கின்ற. அதில் ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் வந்து கூட்டம் கூட்டம் மக்கள் வர்றாங்கன்னா நமக்கு அந்த திறனை இறைவன் நமக்கோ என்ன போல யாருக்கோ கொடுத்துட்டு போகிறான், அவன் கொடுத்துட்டு போகிறான்.
கட்டாயம் கொடுப்பாங்க.
இது என்ன குழந்தைகளை காப்பாற்றணும்னு அவன் முடிவு பண்ணிட்டா இதில் என்ன பெரிய இது?
ம்.
மக்களுடைய மனநிலை இன்று அப்படி இருக்குது. அடுத்ததாக அந்த மரபு கல்விக்கும் பொது கல்விக்குமான இதை சொன்னீங்க இல்லையா, அவங்க எப்படி போய் அங்கே போட்டி சமாளிக்க முடியும்? இப்போ மரபு கல்வி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து வெற்றி தோல்வி அற்ற வாழ்க்கையை தான் சொல்லித்தரோம். இங்கே வந்து வெற்றி தோல்வி கிடையாது. அதே போல் வந்து போட்டி, இங்கே தொடர்ந்து இருக்கிற குழந்தைகளுக்கு போட்டினா என்னன்னு தெரியாது, நீங்கள் சொன்னால் தான் தெரியும். யாரும் இங்கே யாரோடையும் போட்டிடுறதில்ல. இப்போ வெளியில் உள்ள கல்வி முறையில் அவங்க வந்து என்ன படிக்கிறாங்களோ அதுக்கும் இதுக்குமே தொடர்பே இருக்காது, எந்த தொடர்பும். இவங்க என்ன படிப்பாங்கன்னா அவங்க வந்து தமிழ் படிப்பாங்க, ஓரளவு ஆங்கிலம் படிப்பாங்க, பிற மொழி எது விருப்பம் இருக்கோ அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு விருப்பத்தோடு இருக்கிறோம். அது எந்த மொழி மீதும் நமக்கு வந்து தடை கிடையாது, எந்த மொழி மேலேயும் கிடையாது. அடிப்படையாக தமிழ் தெரியணும், நடைமுறை கொஞ்சம் ஆங்கிலம் தெரியணும், மற்ற விருப்பமான மொழி படிக்கலாம், அது ஒன்றும் சிக்கல் கிடையாது. கணிதம், எண்ணியல், அடிப்படை எண்ணியல் சொல்லி கொடுத்துட்றோம் சொல்லி கொடுத்துட்றோம்.
அவசியம் அது.
ஏ கிட்டத்தட்ட எல்லாருக்கும் வந்து வேளாண்மை தெரியும். கிட்டத்தட்ட எல்லாருக்கும் இப்போ இங்கே இருக்கிற இவ்வளோ மாடுகள் இருக்குது, இதை பார்த்துக்கிறது மு முழுக்க சிறுவர்கள் தான்.
பார்த்தேன் பார்த்தேன் காலையில் முழுக்க.
பால் கறக்கிறதுலேருந்து நெய்யாக மாற்றுற வரைக்கும் மரபு பள்ளி சிறுவர்கள் அவங்க தான் நல்லா அவங்க தான் செய்கிறாங்க, அவங்களுடைய வேலையாக தான் அது இருக்குது. அப்போ அதை அதெல்லாம் கற்றுக்குறாங்க. அப்புறம் வந்து கட்டுமானம், மரபு கட்டுமானம் அவங்களுக்கு அறிமுகமாயிடும். அப்போ வெளியில் இவங்க வந்து கைவினைப் பொருட்கள் பலது அறிமுகமாகும். நான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பேன், எனக்கு வந்து ஒரு பாடத்திட்டம் வச்சுக்க மாட்டேன், நான் வந்து எனக்கு தோன்றதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்பப்போ. அப்புறம் ஒவ்வொரு குழந்தையை பார்த்துட்டு இதுக்கு என்ன வரும் அப்படின்றத புரிஞ்சுட்டு அதை தனியாக எடுத்து பயிற்சிக்கு அனுப்புறது என்னமோ செஞ்சிட்ருப்போம். ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வயதுக்குள்ளே அவங்க வெளியில் வரும்பொழுது வந்து தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான தொழிலை தானே செய்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. எழுத படிக்க தெரியும், நம்முடைய நூல்கள் படிப்பாங்க, கணக்கு போட தெரியும், பொது வெளியில் உரையாட தெரியும், இவ்வளோ போதும். பதினெட்டு தானே ஆகுது வயசு, இதை வச்சுட்டு அவங்க வாழ்க்கையை சந்திக்க முடியுமே. இப்போது அங்கேருந்து ஒரு குழந்தை வருது, அது என்ன பேச போகுது? அந்த கல்வியை வச்சு அது என்ன பேசும்? ஒருவேளை மருத்துவம் படிக்கிற குழந்தை மருத்துவமே படிச்சிருது, ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசில் படிச்சிருது, அது ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுது. அந்த குழந்தைக்கு வந்து அந்த நோய்க்கு என்ன மருந்துன்னு தெரியும் நம்ம பிள்ளைக்கு, அது சொல்லி கொடுத்துருவோம். அது அதுக்கு பல முறை காய்ச்சல் வந்திருக்கும், வயிறு வலி வந்திருக்கும், தலைவலி வந்திருக்கும், எங்கேயாவது விழுந்து அடிபட்டிருக்கும். அது எல்லாத்தையுமே மருந்து இல்லாமலே, அதாவது இந்த மருத்துவமனை துணை இல்லாமலே மீண்டு வர்ற வழிமுறைகள், இங்கே உள்ள மருந்துகள், த சில தாவரங்கள், மூலிகைகள், இல்லை உணவு பழக்கங்கள், நீவி விடுறது, இதன் வழியாகவே நம்ம சொல் நட செஞ்சு காட்டிடுறோம்ல.
அதுலேயே சொல்லி கொடுக்குறோம். ம் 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 படிக்கிறாங்க, இங்கே செய்து காட்டிடுறாங்க.
ஆமாம், ஒரு மருத்துவம் படித்த பிள்ளை ஒரு நோயை பற்றி பெரிதாக பேசும், அது நிறைய படிச்சிருக்கும். இது வந்து போகிற போக்கில் அந்த நோய்க்கான தீர்வை சொல்லும். இதுதான் இதில் போட்டியெல்லாம் போட முடியாது. அவங்க நம்மோட போட்டி போடவே முடியாது. அவங்க வேணால் வந்து நம்மகிட்ட கற்றுக்கலாம். ஒருவேளை நம்மகிட்ட இல்லை, இப்போ அந்த மருத்துவ முறை நம்மகிட்ட இல்லை, தேவைப்படுதுன்னா நம்ம பிள்ளைங்க வந்து தயக்கம் இல்லாமல் அங்கே போய் பார்ப்பாங்க, ஒரு மருத்துவர்கிட்ட போய் பார்ப்பாங்க.
அது தெரிஞ்சுக்கோ,
இதில் எங்கே போட்டி இருக்குது? அப்படி தான் எல்லா துறைகளுமே அப்படி தான். அவங்க வந்து வந்து நம்மகிட்ட இல்லை அவங்ககிட்ட தான் இருக்குன்னா நீ போய் கேளு, அதுக்கெல்லாம் வந்து மான உணர்ச்சியெல்லாம் கிடையாது. உதவி வேணும்னா உதவி வேணும்னு கேளு, பெருமைப்படாத. இங்கே இங்கே பெருமையெல்லாம் கிடையாது, யாரும் பெருமைப்பட முடியாது.
தெரியாததை கற்றுக்குங்க.
அவங்க தெரியலன்னு சொல்கிறாங்கன்னா உனக்கு தெரியும்னா ஆடாத நீனு, அவங்களுக்கு சொல்லிக் கொடு. அவங்க அது மருத்துவராக இருக்கலாம், பொறியாளராக இருக்கலாம், யாராக இருக்கலாம். இணக்கமாக வாழ தானே கற்றுக் கொடுக்குறோம். அவங்க போட்டி போடணும்னு நினச்சா கூட நம்ம பிள்ளைங்க போட்டி போடாது இல்லையா? இப்போ நான் இப்போ என் கூடலாம் யாரும் போட்டி போடவே முடியாது.
முடியாது,
எப்படி எதில் போட்டி போடுறது?
ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் இல்லை. எனக்கு தெரியலன்னா உங்ககிட்ட கேட்க போகிறேன், உங்களுக்கு தெரிஞ்சுன்னா தெரியலன்னா நான் சொல்லித்தர போகிறேன். என்கிட்ட எப்படி போட்டி போடுவீங்க? நான் எதையாவது கையில் வச்சுக்கிட்டு எனக்கு மட்டும்தான் சொன்னால் நீங்கள் பிடுங்கிறதுக்கு வருவீங்க.
ம்
எனக்கு வந்தால் உடனே கொடுத்துட்றேன்.
போட்டியே இல்லைங்க.
நீங்கள் என்ன போட்டி இருக்குது?
ம்
எனக்கு வேணும்னா எனக்கு கொடுங்கன்னு கேட்குறேன்.
போட்டி இல்லைங்க.
என்ன நீங்கள் விருப்பம் இருந்தால் கொடுக்க போகிறீங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறீங்க.
ம்
இவ்வளோ தண்ணி இதில் எங்கே போட்டி இருக்குது? ஏன் மனிதர்கள் போட்டி போடணும்?
ம்
அதாவது அகந்தை இல்லாமல் இருந்தால் போட்டி வராது.
ம்
நம்ம குழந்தைகளுக்கு அந்த அகந்தை விளக்கத்தை தான் நிறைய சொல்லித்தரோம். அகந்தை இல்லாமல் இருங்க, ஆனால் த இதாக இருங்க, மிடுக்காரு மிடுக்காரு, ஆளுமையோட சொல்லிக் கொடுங்க.
ம் ம்
அது அப்படி தான் இருப்பாங்க நம்ம பிள்ளைங்க.
ம்.